Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் பதினாறாம் தேதியான இன்று திங்கட்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய நடைமுறை மற்றும் விதிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் கடந்த பத்து ஆண்டுகளில் அறுநூற்றி முப்பத்தி எட்டு ரயில் விபத்துகள், எழுநூற்றி நாற்பத்தி எட்டு மரணங்கள் என தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இந்திய ரயில்வே பதிலளித்துள்ளது. ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு நெருக்கடி, உட்கட்சி பூசலில் சிக்கி தவிப்பு. பாஜக தலைமையை அறிவிக்க முதலமைச்சர் வேட்பாளருக்கு கட்சிக்குள் எதிர்ப்பு. மருத்துவ காப்பீடுகளுக்கான ஜிஎஸ்டி விகிதத்தை மறு ஆய்வு செய்ய குழு அமைப்பு. TamilNadu, கேரளம் உட்பட பதிமூணு மாநில அமைச்சர்கள் குழு அமைத்தது ஜிஎஸ்டி கவுன்சில். ஊழல்வாதிகளை காப்பாற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறையை தூக்கத்திலிருந்து எழுப்ப நூதன முயற்சி. தூங்கி வழியும் லஞ்ச ஒழிப்புத்துறையை எழுப்ப காப்பித்தூளை அனுப்பி வைத்த அறப்போர் இயக்க பிரச்சாரம். டாஸ்மாக் கடைகளை மூடுவது சுலபமான காரியம் இல்லை. மது ஒழிப்பு மாநாடு பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி கூட்டணியை உடைத்து பார்ப்பதாக திருமாவளவன் குற்றச்சாட்டு. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கும் திருமாவளவன் தேர்தலின் போது எந்தவித ஒப்பந்தமும் போடவில்லை என டி கே எஸ் இளங்கோவன் பேட்டி. அதிமுக, திமுக என யார் ஆட்சிக்கு வந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு கிடையாது என செல்லூர் ராஜு திட்டவட்டம். குடித்து அடிமையாக இருக்கும் வன்னியர்களையும் பட்டியல் இனத்தவர்களையும் மீட்க வேண்டும். ஒன்று சேர்ந்து அணுகினால் விடை கிடைக்கும் என திருமாவளவனுக்கு அன்புமணி மறைமுக அழைப்பு. பரபரப்பான சூழ்நிலையில் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்கிறார் விசிக தலைவர் திருமாவளவன். மது ஒழிப்பு மாநாடு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பிரச்சனைகளுக்கு மத்தியில் முக்கியத்துவம் வாய்ந்த இன்று சந்திப்பு நடக்கிறது. தந்தை பெரியார் பிறந்த நாளான நாளை சமூக நீதி நாள் உறுதிமொழி நிகழ்ச்சி. மாவட்ட திமுக அலுவலகங்களில் சமூக நீதி உறுதிமொழி ஏற்க திமுக தலைமை அறிவுறுத்தல். முதலமைச்சர் பதவியை அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமா செய்த பிறகு டெல்லியில் அடுத்த முதலமைச்சர் யார்? ஆம் ஆத்மி கட்சியின் சுனிதா கெஜ்ரிவால் அதிர்ச்சி உள்ளிட்ட சில முக்கிய புள்ளிகளின் பெயர்களை அடிபடுவதாக தகவல். முத்ரா கடன் குறித்து நிர்மலா சீதாராமன் தவறான புள்ளி விவரங்களை வெளியிடுவதாக காங்கிரஸ் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் வழங்கப்பட்ட முத்ரா கடன் குறித்து வெள்ளை அறிக்கையை வெளியிட செல்வ பெருந்தகை வலியுறுத்தல். மணப்புரத்தில் உயிரிழந்த இளைஞருக்கு நிபா வைரஸ் தொற்று உறுதியானதாக கேரள அரசு அறிவிப்பு. இளைஞருடன் தொடர்பில் இருந்தவர்களில் ஐந்து பேருக்கு நிபா வைரஸ் தொற்றுக்கான அறிகுறிகள் தென்பட்டதால் இரத்த மாதிரிகள் ஆய்வுக்கு அனுப்பி வைப்பு. விசாகப்பட்டினம் அருகே நடுக்கடலில் படகு தீப்பற்றி எரிந்ததாக பரபரப்பு. என்ஜின் பகுதியில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தீப்பற்றியதாக தகவல். மணிப்பூரில் இணைய சேவைக்கான தடை வரும் இருபதாம் தேதி வரை நீட்டிப்பு. சட்ட ஒழுங்கு சூழலை கருத்தில் கொண்டு மணிப்பூர் அரசு நடவடிக்கை. நீர்நிலைகளில் கட்டுமான கழிவுகள் கொட்டுவதை தடுக்க மூன்று கண்காணிப்பு குழுக்களை அரசு அமைத்துள்ளது. பிரத்யேக ரோந்து வாகனங்கள் வழங்கியது சென்னை மாநகராட்சி. புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி புதுச்சேரியில் அதிமுக சார்பில் இன்று உண்ணாவிரத போராட்டம். நடிகை காதம்பரி ஜெட்வானி முறையான விசாரணை ஏதுமின்றி கைது செய்யப்பட்டு துன்புறுத்தியதாக புகார். மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்தது ஆந்திர அரசு அதிரடி உத்தரவு.
தமிழகத்தில் வெவ்வேறு இடங்களில் நீரில் மூழ்கி ஐந்து பேர் உயிரிழப்பு. நெல்லையில் மூன்று மாணவர்களும் திருச்சியில் தந்தை மற்றும் சிறுமியும் உயிரிழந்த சோகம். டெல்லியில் போலி விசா தயாரிப்பில் ஈடுபட்டு வந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் கைது. ஒரு போலி விசாவுக்கு பத்து லட்சம் ரூபாய் வசூலித்து வந்தது அம்பலம். இஸ்ரேலின் கட்டுமானத்துறை சுகாதாரத்துறை ஆட்கள் பற்றாக்குறை எதிரொலி. பத்தாயிரம் இந்தியர்களை வேலைக்கு எடுக்க புனேவில் இன்று ஆட்தேர்வு முகாம் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் இன்று அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. யாகி சூறாவளி புயல் பாதித்த மியான்மர் நாட்டிற்கு இந்தியா நிவாரண உதவி. பத்து டன் அளவிலான ரேஷன் பொருட்கள், துணிகள் மற்றும் மருந்து பொருட்களை அனுப்பி வைத்தது இந்தியா. ஏமனில் இருந்து இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய ஹவுதி. திறந்தவெளி பகுதியில் ஏவுகணை விழுந்ததால் உயிர் சேதம் தவிப்பு. அமெரிக்காவில் அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீது மீண்டும் துப்பாக்கிச் சூடு தாக்குதல். இரண்டாவது முறையாக நடந்த துப்பாக்கிச் சூட்டால் பெரும் பரபரப்பு. பிஎட் படிப்புக்கு செப்டம்பர் பதினாறாம் தேதியான இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தகவல் தெரிவித்துள்ளார். ஒகேனக்கல் காவிரியில் நீர்வரத்து பதினெட்டாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளதால் அங்குள்ள அருவிகளில் குளிக்க மாவட்ட நிர்வாகம் தடை செய்துள்ளது. ஆவணி மாதத்தின் கடைசி சுபமுகூர்த்த தினமான இன்று என்பதால் சார்பதிவாளர் அலுவலகங்களில் ஆவணப்பதிவிற்கான டோக்கன் இன்று கூடுதலாக விநியோகிக்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் நான் முதல்வன் திட்டத்தில் உயர்கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி இன்று தொடங்கப்படும் என அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். சென்னை சென்ட்ரல் திருத்தணி இடையே இன்று மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் மின்சார ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறுரூவா எண்பத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் எந்த ஒரு மாற்றமுமின்றி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஏழுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.